ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் திண்டலில் வள்ளிபுரத்தான் பாளையமில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு resale property, double bedroom house. இது வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோட இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. வீடு நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங். Broker Commission பார்த்தோம்னா ரெண்டு பர்சன்ட்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.